இது ThagavalThuli. பழமொழி முப்பத்தி இரண்டு. கண்களுக்கு அருகிலுள்ள இமை தெரியாது, தூரத்திலுள்ள சூரியன் தெரியும். இந்த பழமொழிக்கான விளக்கம், ஒவ்வொருத்தருக்குமே பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட அக்கறை ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்ட ஒரு பழமொழி தான் இந்த பழமொழி. ஊரோடு பகைக்குன் வேரோட் ஊருடன் பகைக்கின் வேருடன் கெடும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் மண் பற்றும் ஊர் பற்றும் அவசியம் இருக்கணும். பிறந்த மண்ணை மறக்க முடியாது. அதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி என்று ஏற்பாடு செய்யும்போது உள்ளூர் கலைஞர்களுக்கும் அறிஞர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதை விட்டுட்டு வெளியூரில் உள்ளவர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தானா அப்போ கண்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய இமை தெரியாது, அதிக தூரத்துல இருக்கக்கூடிய சூரியன் தான் தெரியும்னு சொல்வாங்க. வெளியூர்காரர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். உள்ளூர் அறிஞர்களுக்கும் ஒரு சில நேரங்களிலாவது வாய்ப்பு கொடுத்து திருப்திப்படுத்த வேண்டும் இல்லையா? இதை அறிஞ்சு நாம செயல்பட்டா ஊருக்கு பெருமை சேரும்.